வணக்கம் friends, welcome to my channel. இன்று 13.5.2024 திங்கட்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சி யாவும் மிக நல்லபடியாக முடிவடைவதோடு பலரது ஆதரவும் கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக முடிக்காமல் இருந்த வேலையை கூட இன்று மிக எளிதாக முடிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் இன்று பயணங்களாலும் உங்களுக்கு பெருத்த ஆதாயம் ஏற்படும் நாள். இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். இன்று சிறுதூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போது சற்று குழப்பமாக தான் சூழ்நிலை இருக்கும். எப்படி முடிக்கப் போகிறோமோ, இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்று ஒரு பதட்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் நீங்கள் சற்றும் எதிர்பாராத விதமாக மதியத்திற்கு பிறகு அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிவதால் மிகவும் மனநிறைவு அடைவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு பொருளாதார வரவும் அதிகமாக இருப்பதால் மிக மகிழ்ச்சியாக இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் போராட்டத்திற்கு இன்று ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். உங்கள் பல நாளாக ஒரு குடும்பத்திலும் சரி, உடல் நிலையிலும் சிறு சிறு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தது. இன்று அந்த பிரச்சனைகள் தீர்வதோடு இன்று புதிய உறவுகளோ நட்புகளோ கிடைக்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று ஒரு பொன்னான நாளாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றிதான். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் சார்ந்தவர்களுக்கு மட்டுமின்றி உங்களுக்குமே நீங்கள் செய்யும் காரியத்தால் பெருத்த ஆதாயமும் ஏற்றமும் உண்டாகும். நீங்கள் ஒரு புது முயற்சியை ஆரம்பித்தீர்கள், அதற்கு கிடைக்கும் ஆதரவு பலவாறாக இருக்கும். நீங்களே உங்களுக்கு கிடைக்கும் ஆதரவும் மற்றவர்களின் பாராட்டையும் எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். மேலும் பல நாள் திட்டம் ஒன்று இன்று நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு அதற்கு பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஏற்றமும் லாபமும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று ஒரு மிக சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாள் மனப்போராட்டத்திற்கு இன்று ஒரு தீர்வு கிடைப்பதாக அமையும். பல நாளாக குடும்பத்தில் சொத்து பிரச்சனையோ அல்லது உடல் நலக்குறைவோ இருந்து கொண்டே இருந்தது. அது யாவும் இன்று முற்றிலும் தீர்வதால் உங்கள் பாரம் இறங்கியதால் மன மகிழ்ச்சி அடையும் நாளாக இருக்கும். மேலும் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாலே இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதால் நீங்கள் மிகவும் மன நிறைவோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றமான சூழ்நிலையாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மாபெரும் லாபமும் ஏற்றமும் கிடைக்கும் நாள். பல நாள் திட்டமிட்ட பிரயாணம்தான். பல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. இன்று அந்த தடைகள் விலகி சுமூகமாக உங்கள் பிரயாணம் நடைபெறுவதோடு அதனால் நீங்கள் அடையப் போகும் ஆதாயமும் அதிகமாகவே இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து சில தடைகளும் கேள்விகளும் வந்து கொண்டே இருக்கும். அதனால் சற்று பதட்டம் ஏற்படத்தான் செய்யும். இருப்பினும் உங்கள் சமயோஜித புத்தியால் வந்துவிட்ட பிரச்சனைகளை தகர்ப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். நாள் இறுதியில் வெற்றிகரமாக பிரச்சனைகளையும் தீர்த்து மேலும் இந்த பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கான திட்டங்களையும் தீட்டும் நாளாக இருக்கும். இன்று நிதானமாக நடந்தால் கண்டிப்பாக அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் கனவு இன்று நினைவாகும் நாளாகவே இருக்கும். மேலும் வீட்டிற்குள்ளும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருந்தது. இன்று யாவும் முழுமையாக தீர்வதால் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். மேலும் பணத்தடைகளும் இன்று நீங்குவதால் குடும்பத்தாருடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கும் நாளாக இருக்கிறது. இன்று தொட்ட காரியம் யாவும் வெற்றிதான். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நடக்கும் சம்பவம் யாவும் நினைத்தால் உங்களுக்கே சற்று வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். காரணம், நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்று லாபம் அதிகமாக இருப்பதோடு மேலும் மன நிறைவு தருவதாகவும் இன்றைய காரியங்கள் யாவும் நடைபெறும். மேலும் சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று தொட்ட காரியம் யாவும் வெற்றியாவதால் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமான நாளாக தான் இருக்கும். நாம் செய்தது சரியா தவறா என்று யோசனை செய்வதிலே இந்த நாள் சென்று விடுவதால் எந்த ஒரு வேலையையும் புது முயற்சியும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செய்வதால் பிரச்சனைகள் குறைவதாக இருக்கும்.
இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு ஏற்றமும் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். மேலும் பல நாளாக நீங்கள் ஒரு திட்டம் போட்டிருந்ததும் இன்று நல்லபடியாக நிறைவேறும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு இன்று சென்று வரும் சந்தர்ப்பம் கிடைப்பதோடு நீங்கள் போகும் நிகழ்ச்சியில் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். மேலும் தெய்வ வழிபாடும் இன்று செய்து மகிழும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று நாள் முழுவதுமே ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியம் யாவும் வெற்றி அடைவதால் மிகவும் மனநிறைவோடு இருக்கும் நாளாகவே இருக்கும். மேலும் உங்கள் குழந்தைகள் வழியில் இருந்த பிரச்சனைகள் இன்று முற்றிலும் தீர்க்கப்படுவதால் உங்கள் மனக்குறை தீர்க்கும் நாளாகவே இருக்கும். பலரது ஆதரவும் உங்கள் செய்தொழிலில் இருப்பதால் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் நெருங்கிய நண்பர்களையோ உறவினர் சிலரையோ சந்தித்து மகிழும் நாளாகவும் இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.